கூவத்தூர் குதிரை பேரத்தின் அடிப்படையில் நடந்த நம்பிக்கை வாக்கெடுப்பை ரத்து செய்துவிட்டு இந்த ஆட்சியை உடனடியாக கலைக்க வேண்டும் என தமிழக பொறுப்பு ஆளுநர் வித்யாசாகர் ராவிடம் திமுக செயல் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். சென்னை ராஜ்பவனில் தமிழக பொறுப்பு ஆளுநர் வித்யாசாகர் ராவை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் சட்டமன்ற உறுப்பினர் அபுபக்கர் உள்ளிட்டோர் நேரில் சந்தித்தனர். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த ஸ்டாலின், கடந்த பிப்ரவரி மாதம் எடப்பாடி தலைமையிலான அரசு மீது நம்பிக்கை வாக்கெடுப்பு நடந்தபோது ரகசிய வாக்கெடுப்பு நடத்திட வேண்டும் என்று திராவிட முன்னேற்றக் கழகம், காங்கிரஸ், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் ஆகிய கட்சிகளின் சார்பில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் கோரிக்கை வைத்தோம். ஆனால் சபாநாயகர் தனபால் அதனை ஏற்கவில்லை. வாக்கெடுப்புக்கு குதிரை பேரம் நடந்திருக்கிறது, எனவே சுயமாக சுதந்திரமாக வாக்களிக்க வேண்டும் என்றால் ரகசிய வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தினோம். இதனை ஏற்க மறுத்த சபாநாயகர் காவல்துறையினரை வரவழைத்து எங்களையெல்லாம் அடித்து துன்புறுத்தி குண்டுக்கட்டாக தூக்கி கொண்டு வந்து வெளியில் போட்டதெல்லாம் நாட்டுக்கு நன்றாகவே தெரியும். அன்றே பொறுப்பு ஆளுநர் மாண்புமிகு வித்யாசாகர் ராவ் அவர்களை நாங்கள் நேரில் சந்தித்து குதிரை பேரத்தின் அடிப்படையில் இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பை நடத்தி இருக்கிறார்கள் என்று புகார் தெரிவித்தோம். ஆனால் ஆளுநர் எந்தவித நடவடிக்கையும் அப்போது எடுக்கப்படவில்லை. இன்றைக்கு குதிரை பேரத்தினால் இந்த ஆட்சி நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெற்று நடக்கிறது என்பதை டைம்ஸ் now என்ற ஆங்கில தொலைக்காட்சி உறுதிப்படுத்தி இருக்கிறது. திரு சரவணன் எம்எல்ஏ, திரு கனகராஜ் எம்எல்ஏ ஆகிய இருவரும் தெளிவாக பேட்டி தந்திருக்கிறார்கள். அவையெல்லாம் தொலைக்காட்சியில் வெளியாகி இருக்கிறது. இது குறித்து சட்டமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து தொடர்ந்த மூன்று நாட்களாக எதிர்க்கட்சிகளின் சார்பில் இந்த பிரச்சனையை எழுப்பினோம். ஆனால் சபாநாயகர் அதற்கு சம்மதிக்கவில்லை. இரண்டாவது நாள் ஆதாரத்தை கொடுத்துவிட்டு பேச வேண்டும் என்று சபாநாயகர் தெரிவித்தார். நேற்றைய தினம் டைம்ஸ் now டிவியில் வெளியான ஆதாரத்தை எடுத்துச் சென்று அவரிடம் தருவதாக சொன்னபோது, இதையெல்லாம் அவையில் தரக்கூடாது, என்னுடைய அறையில்தான் தர வேண்டும் என்றார். அதையும் ஏற்று நேற்றைய தினம் அந்த ஆதாரத்தை அவரது அறைக்கு கொண்டு சென்று தந்துவிட்டு வந்திருக்கிறோம். ஆனாலும் அதனை ஏற்றுக்கொண்டு நாளை மறுநாள் விவாதத்திற்கு ஏற்பாரா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. ஒருவேளை எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக இது பற்றி நாங்கள் பேசுவோம். இதற்கிடையில் தமிழக ஆளுநர் மாண்புமிகு வித்யாசாகர் ராவ் அவர்களை சந்தித்து நடந்தவற்றையெல்லாம் விரிவாக எடுத்து சொல்லியிருக்கிறோம். டைம்ஸ் now தொலைக்காட்சியில் வந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இது தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்திட வேண்டும். அமலாக்கத்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதோடு மட்டுமல்லாமல் குதிரை பேரத்தின் அடிப்படையில்தான் நம்பிக்கை வாக்கெடுப்பில் இந்த அரசு வெற்றி பெற்று இருப்பது உறுதியாகியுள்ளது.
எனவே அந்த வாக்கெடுப்பை ரத்து செய்துவிட்டு இந்த ஆட்சியை உடனடியாக கலைக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் சட்ட ரீதியாக ஆலோசனை மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுப்பதாக எங்களிடத்தில் உறுதியளித்துள்ளார் என்றார். ஸ்டாலினின் கோரிக்கை ஏற்று மீண்டும் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்த ஆளுநர் உத்தரவிட்டால் எடப்பாடி அரசு மீண்டும் ஒரு நம்பிக்கை வாக்கெடுப்பை சந்திக்க வேண்டி வரும். தற்போதைய அரசியல் சூழலில் அதிமுக மூன்று அணிகளாக சிதறிக் கிடக்கிறது. இதனால் எடப்பாடி அரசுக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.